யாருப்பா சொன்னது அமெரிக்கா இந்தியாவை கழட்டி விட்டாங்கன்னு சொல்லி? அமெரிக்கானால இந்தியா இல்லாம ஒன்னும் பண்ண முடியாது. இப்படி வந்து நம்ம எல்லாருமே கெத்தா சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அமெரிக்கா மாத்தி மாத்தி இந்தியா மேல வரி விதிக்கிறனால இந்தியா அமெரிக்கா உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் மோசமா தாங்க வந்திருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துல அமெரிக்கா தலைமையில வந்து ஒரு புது கூட்டணி வந்து உருவாயிருக்கு. அது என்ன கூட்டணி அப்படின்னா பாக் சிலிக்கா அப்படின்ற கூட்டணி. இந்த ஒரு அமைப்பை வந்து எதுக்கு அமெரிக்கா உருவாக்குறாங்க அப்படின்னா, எந்தெந்த நாடுகள் சிலிக்கானு, அதுக்கப்புறம் சிப்ஸ், செமிகண்டக்டர்ஸ் இதெல்லாம் வந்து தயாரிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னுரிமை கொடுக்குறாங்களோ அந்த நாடுகள் எல்லாத்தையுமே சேர்ந்து ஒரு கூட்டணி மாதிரி அமெரிக்கா வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு கூட்டணியில எந்தெந்த நாடுகள்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா இருக்காங்க, ஜப்பான் இருக்காங்க, இஸ்ரேல் இருக்காங்க, சவுத் கொரியா இருக்காங்க, இவ்வளவு ஏன் நெதர்லாந்து கூட வந்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல இந்த ஒரு கூட்டணியில வந்து இந்தியா இடம்பெறாம இருந்தாங்க. இதை வந்து கேட்டோன்னே இங்குள்ள ஒரு சில பேரு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பாத்தீங்களா அமெரிக்கா வந்து புது கூட்டணி உருவாக்கியிருக்காங்க, அதுவும் தொழில்நுட்பத்துக்கான கூட்டணி, இந்த கூட்டணியில இந்தியா வந்து இல்லையேப்பா, போச்சு போச்சு, அமெரிக்கா வந்து இந்தியாவை கழட்டி விட்டாங்க, அவ்வளவுதான், இனிமேல் அமெரிக்கா இந்தியாவை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க, இது இதுல தெரிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு சில பேரு தையா தக்கான்னு குதிச்சு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதர் Segeo GAr வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து எங்களுக்கு எப்பயுமே ஒரு நல்ல நட்பு நாடாதான் வந்து இருந்திருக்காங்க, மற்ற நாடுகளை விட எங்களுக்கு என்னைக்குமே இந்தியா வந்து ரொம்ப முக்கியம், அப்பேற்பட்ட எங்களோட பார்ட்னரை வந்து பாக் சிலிக்கா குரூப்ல வந்து இணையறதுக்கு நாங்க வந்து இன்வைட் பண்றோம், இந்தியா வந்து இந்த குரூப்ல இணைஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் அமெரிக்காவுக்கு இந்தியா எவ்வளவு தூரம் முக்கியம் அப்படின்றத வந்து தெரிய வருது. ஏன்னா இவ்வளவு நாள் இங்குள்ள ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அமெரிக்கா சொல்ற பேச்சதான் இந்தியா வந்து கேட்கணும், இந்தியாவுக்கு தான் அமெரிக்கா முக்கியம், சீனாவை எதிர்க்கணும் அப்படின்னா அமெரிக்கா வந்து நம்மளுக்கு தேவை அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அமெரிக்கா என்ன நிலைப்பாடுல வந்திருக்காங்க, என்னதான் மற்ற நாடுகள் இருந்தாலும் இந்தியாவோட சப்போர்ட் முக்கியம், இதுலயும் பாக் சிலிக்கா குரூப்ல கண்டிப்பா இந்தியா இருக்கணும், இதை வந்து நாங்க விரும்புறோம்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. இதுல இருந்தே அமெரிக்காவுக்கு இந்தியா எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம இந்த பாக் சிலிக்கா குரூப்ல இணையறனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதனால நம்ம இந்தியாவுக்கு நிறைய பயன்கள் வந்திருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம நாட்டுல வந்து செமிகண்டக்டர்ஸ் அதிக அளவுக்கு தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஸ்பெஷல் ப்ரோக்ராம்லாம் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம இந்த குரூப்ல வந்து இணைஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து மாறும். ஏன்னா உலக நாடுகள் எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, சைனா கிட்ட இருந்து தான் அதிகமா செமிகண்டக்டர்ஸ், சிப்ஸ் எல்லாத்தையுமே இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், இப்படியே தொடர்ந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா சைனாவை டிபெண்ட் பண்ணி உலக நாடுகளே இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த ஒரு டிபெண்டன்சியை குறைக்கணும் அப்படின்னு தான் இந்த மாதிரி அமெரிக்கா புது முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த குரூப்ல நம்ம இணைஞ்சு நம்மளும் நிறைய செமிகண்டக்டர்ஸ், சிப்ஸ் இதெல்லாம் அதிகமா வந்து உற்பத்தி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டிலே நிறைய எலக்ட்ரானிக் பொருட்களை வந்து உற்பத்தி பண்ண முடியும். இப்ப இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால வந்து போனு இதெல்லாமே நம்ம அசம்பிள் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க நம்ம நாட்டுல தயாரிக்கவே இல்லை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சிப்பு தட்டுப்பாடு தான். ஏன்னா சிப்பு, செமிகண்டக்டர்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நம்ம சைனாவை டிபெண்ட் பண்ணி வந்து இருக்கோம். ஆனா அதையும் நம்ம நாட்டிலே தயாரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே நம்ம இந்தியாவிலே வந்து உற்பத்தி பண்ணலாம். நம்ம இந்தியா வந்து ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப்பா மாற வாய்ப்பு இருக்கு. இதனால நம்ம இந்தியால நிறைய வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். இதனாலதான் இந்தியா வந்து இந்த குரூப்ல இருக்கிறது இவ்வளவு தூரம் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப இதே மாதிரி இந்தியா வந்து நம்ம உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு பல விஷயங்களை வந்து பண்ணணும். அடுத்து என்னென்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.